இன்றைய காலை கதம்பத்தில் அடுத்து வானொலிக்கு வருகிறது விவேக சிந்தாமணியிலிருந்து பாடல் எண் 31. சிறப்பாக தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் 31. குலுக்கி மினுக்கும் மாதரை நம்பக்கூடாது, ஒழுக்கமற்ற மாதரை நம்பக்கூடாது. படியின் அப்பொழு தேவதைத்திடும் பச்சை நாவியை நம்பலாம். பழி நமக்கு என வழிமறித்திடும் பழைய கள்ளரை நம்பலாம். கொடுமத குவடு என வளர்த்திடு குஞ்சரத்தையும் நம்பலாம். குலுங்க பேசி நகைத்திடும் சிறு குமரர் தம்மையும் நம்பலாம். கடையில் இலக்கமது எழுதி வைத்த கணக்கர் தம்மையும் நம்பலாம். காக்கை போல் விழி பார்த்திடும் குடி காணியாளரை நம்பலாம். நடை குலுக்கியும் முகம் மினுக்கியும் நகை நகைத்திடும் மாதரை நம்பொனாது மெய் நம்பொனாது மெய் நம்பொனாது மெய் காணுமே. படியின் அப்பொழு தேவதைத்திடும் பச்சை நாவியை நம்பலாம். பழி நமக்கு என வழிமறித்திடும் பழைய கள்ளரை நம்பலாம். கொடுமத குவடு என வளர்த்திடு குஞ்சரத்தையும் நம்பலாம். குலுங்க பேசி நகைத்திடும் சிறு குமரதம்மையும் நம்பலாம். கடையில் இலக்கமது எழுதி வைத்த கணக்கர் தம்மையும் நம்பலாம். காக்கை போல் விழி பார்த்திடும் குடி காணியாளரை நம்பலாம். நடைகுலைக்கியும் முகம் மினுக்கியும் நகை நகைத்திடும் மாதரை நம்பொனாது மெய் நம்பொனாது மெய் நம்பொனாது மெய் காணுமே. உண்டவுடனே கொல்லத்தக்க கொடிய விடத்தையும் நம்பி உட்கொள்ளலாம். பழி நமக்கு வரினும் வரட்டும் என்று அதை பொருட்படுத்தாது வழிமறித்து கொள்ளையடிக்கும் கள்வரையும் நம்பி உறவு கொள்ளலாம். கொடிய மதத்தை உடைய மலை போன்று வளர்ந்துள்ள யானையை நம்பி அதனை நெருங்கலாம். உடல் குலுங்க பசப்பு வார்த்தைகளை பேசி நகைத்து ஏமாற்றும் சிறுவரையும் நம்பி நேசிக்கலாம். மற்றவர்க்கு கணக்கின் உண்மையை காட்டாது மோசமாக தான் எழுதி வைத்திருக்கும் கூட்டுத்தொகையை மட்டும் காட்டி வஞ்சிக்கும் கணக்கரையும் நம்பலாம்.
ஒரே விழி மட்டும் கொண்டதாக, அதாவது கூர்மையான பார்வை கொண்ட காக்கை போல பயிரிடும் குடிமக்களுக்கு யாதொரு பயனும் ஏற்படாதபடி செய்யும் நிலத்துக்கு சொந்தக்காரரையும் நம்பலாம். நடையில் உடையில் உடலை குலுக்கியும் மஞ்சள் முதலியவற்றால் முகத்தை மினுக்கியும் பசப்பி மிகுதியாக சிரிக்கும் இயல்பு போன்று இருக்கின்ற இயல்பற்ற ஒழுக்கமற்ற மங்கையரை நம்பக்கூடாது, நம்பக்கூடாது, நம்பக்கூடாது. இது உண்மை என அறிவாயாக. மீண்டும் பாடலை பார்ப்போம். படியின் அப்பொழு தேவதைத்திடும் பச்சை நாவியை நம்பலாம். பழி நமக்கு என வழிமறித்திடும் பழைய கள்ளரை நம்பலாம். கொடுமத குவடு என வளர்த்திடு குஞ்சரத்தையும் நம்பலாம். குலுங்க பேசி நகைத்திடும் சிறு குமரர் தம்மையும் நம்பலாம். கடையில் இலக்கமதி எழுதி வைத்த கணக்கர் தம்மையும் நம்பலாம். காக்கை போல் விழி பார்த்திடும் குடி காணியாளரை நம்பலாம். நடை குலுக்கியும் முகம் மினுக்கியும் நகை நகைத்திடும் மாதரை நம்பொனாது மெய், நம்பொனாது மெய், நம்பொனாது மெய் காணுமே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணி உள்ள பாடலிலும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
விவேக சிந்தாமணியிலிருந்து பாடலன் 31 தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.